அவங்க சந்திக்க போயிருக்காங்க. அந்த இடத்துல இவங்க அங்க உட்கார்ந்து தண்ணி அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த முறையற்று வித்துக்கிட்டு இருந்த இடம் அது. அந்த இடத்துல போய் இவங்க குடிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல இவங்க பார்த்துட்டு அளவு கடந்த போதையில இந்த மாதிரி சிதைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. காவல்துறை சொல்றது சுட்டு பிடிச்சோன்ட்டு, சுட்டு கொன்னாங்கிற மாதிரி. சுட்டு பிடிச்சி என்ன விசாரிக்கிறது, அந்த போய் என்ன கேட்கறதுக்கு இருக்கு? இப்ப விசாரிச்சு என்ன நடந்திருக்குன்னு சொன்னாதான் நமக்கு தெரிய வரும். இதுக்கு மேல காவல்துறை என்ன சொல்லுது? அந்த சம்பவத்துல ஈடுபட்ட அவங்க மட்டும் இல்ல, பேசிருக்க நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்க, நம்ம எல்லாருமே இது வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சமூகம் ஆயிடுச்சு. இப்ப எப்படி இதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து கல்லூரிக்கு படிக்க அனுப்புவாங்க, என்ன நம்பிக்கை வரும்? எப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமாங்கிற ஒரு நடுக்கம் வரும்ல. அவர்கள் மதுரையிலேருந்து அனுப்பியிருக்காரு இல்லையா? பொண்ணு மதுரையிலேருந்து வந்துருக்கு. இப்போ அவங்க மனநிலையை தான் யோசிச்சு பார்க்குறேன், இது எப்படி இருக்கும்? எத்தனையோ அந்த கல்லூரிக்கு பிள்ளைகள் அனுப்பின பெற்றோர்கள் மனநிலை என்ன, அதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப சங்கடமா இருக்கு. கடும் சட்டங்களை வைத்து இதை தடுக்கப்படுது, கடும் சட்டங்கள் இதுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் இந்த மாதிரி குற்றங்கள் நடாது. எல்லாம் தொடர்ச்சியா நடக்குது பாருங்க, அங்கங்கே கேள்விப்பட்டுட்டே இருக்கும். இதே தான் பொள்ளாச்சியில் நடந்தது, இதே தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே நடந்தது. அதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை? ஒன்றும் இல்லையே. அப்ப அது சரி பார்ப்போம்.
சார், சசிகலா காலில் விழுந்தா இபிஎஸ் பதவி வாங்கினான்னு சொல்லி பேசியிருந்தீங்க. அதுக்கு ஜெயக்குமார் சொல்றாரு, இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இது விமர்சனம் இல்லை, நான் சொல்றது விமர்சனம் இல்லை, உண்மையை சொல்றேன். அவங்க பேசுறதெல்லாம் ஒரு பொது மனிதனா நீங்க பாருங்க. நான் வந்து அதிமுக இல்ல, இது இல்லை, இந்த கட்சியெல்லாம் இல்லை, நானும் ஒரு கட்சியை வழி நடத்துறவனா இல்லை, ஒரு மகனா பாக்குறேன். பொதுவா இந்த துரோகத்தை பத்தி பேசுறது, சமூக நீதி பேசுறது, சுயமரியாதை பேசுறது, இதையெல்லாம் பேசுறதுக்கு இவங்களை யாருக்காவது தகுதி இருக்கான்னு நீங்க யாராவது சொல்லுங்க, யாராவது நீங்களே சொல்லுங்க. என்ன சிரிக்கிறீங்க?
பதில் சொல்லுங்க.
ஏங்க, ஒரு மேல பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து இப்படி இப்படி கும்பிட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் இது சுயமரியாதையில வருதா?
தகுதி இருக்கா இல்லையா? நீங்க
பேசியிருக்க மாட்டேன். நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசுனா இப்ப பெரிய பெருமா வராதா? இவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்கிறத ஆரியத்தை எதிர்க்க வந்ததே திராவிடம்ங்கிறாங்க. தமிழன்னு இருந்தா நாங்க தமிழர்னு வச்சா பார்ப்பனன் நானும் தமிழர்னு உள்ள வந்துருவானே அப்படின்னு தான் அதுல ஐயா ராமசாமியில இருந்து ஐயா வீரமணி வர கதை விட்டுக்கிட்டு அதே கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க. அதானே சொல்றாங்க. அப்ப திராவிடம் இருக்கும்போது ஆரிய பெண், பார்ப்பன பெண் ஜெயலலிதா எப்படி தலைமையேற்று வந்துச்சு, எப்படி உள்ள வந்துச்சு? 30 ஆண்டுகள் தலைவர் இருந்துச்சு, 20 ஆண்டுகளே அமைச்சராகவே இருந்தது. எல்லாரும் அவங்க ஆரியத்தின் காலில் விழுந்ததா வாங்கினீங்க. நீங்களே ஒரு இதை கொடுத்து செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு போய் எடுத்துக்கிட்டீங்க.
என்ன கதை விடுறீங்க? ஆரியத்தின் முன்பு திராவிடம் மண்டிட்டுச்சு. மண்டிட்டா கூட பரவாயில்ல, குப்புற விழுந்து கும்பிட்டுருச்சு. இதுல சுயமரியாதை பேசிட்டு இருக்கிறீங்க. இதான் தன்மானமா? இதான் தமிழ் இனத்தின் தலை நிமிர்வா? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் இதுதானா? கார் டயரை விழுந்து கும்பிடுறது. ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒண்ணு எங்க மாமா காளிமுத்து, இன்னொரு மாமா திருநாவுக்கரசு. வேற யாராவது சொல்லுங்க, யாராவது வேணா ஐயா பொன்னையின் மாதிரி யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க மூத்தவங்க. மத்தெல்லாம் இப்படித்தான்.
சார், இதே போல உதயநிதி காலனியும் எல்லாம் விழுவாங்க.
அதையும் தான் சொல்லியிருக்கு. திமுகவா அதிமுகவா சுயமரியாதை பத்தி பேச இருக்காது. அதையும் தானே பேசணும் மேடையில. நீங்க அதை கேட்கலையே. ஏன்னா பெட்டி இவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க தரல, அதனால தானே. இது ஒரு வழக்கம். அது உண்மையே பேசணும். சமூக நீதினா பேச, சமூக நீதி நீங்க 10.5 வன்னியர் கொடுத்தீங்கல்ல, எங்க ஐயாவே எண்ணி கொடுங்கிறாரு. நீ எப்படி 10.5 கொடுத்தீங்க? சட்டமாக்கியிருக்கா? செயல்பாட்டுக்கு வந்திருக்கா? இப்ப வன்னியர் நான் 10.5 வருதா? சும்மா வாய் வார்த்தையில ஓட்டுக்காக சொல்லிட்டு போறதா? எத்தனை காலத்துக்கு இப்படியா மாத்துறது? எண்ணி கொடுங்க. சரி எண்றீங்க, எண்ணும் போது எங்களுக்கு 15 விழுக்காடு வந்துருச்சு. அப்ப என்ன பண்றது? ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கேன் நான். திடீர்னு எடுத்து அருந்ததிற்கு உள்ஒதுக்கீடுன்னு 3 விழுக்காடு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னு ஒரு கையெழுத்தை போட்டு விட்டீங்க, முன்னுரிமைன்னு. அப்ப அவங்களுக்கு போக தான் எனக்கு மிச்சம். ஒரு கல்லூரியில ஒரு பல்கலைக்கழகத்துல 5 பேராசிரியர்னா எஸ்சிஏ எஸ்சிஏன்னு வருது. SC SC Arunthathiyar, SC Arunthathiyar, SC Arunthathiyar, 4 போக 1 இருக்கு. அது தேவேந்திரர் இருக்கா, பறையர் எனக்கா, தேவேந்திரர் எனக்கா, யாருக்கு ஒரு சீட்ல நாங்க? அப்ப முன்னுரிமைங்கும் போது அது அவருக்கு போக மிச்சம்னு வருது. அப்ப சாப்பாடு என்னது, அவர் சாப்பிட்டு மிச்சம் வச்ச எச்சு கஞ்சி மிச்ச கஞ்சி தான் எனக்குன்னு வந்துருது. அப்ப நான் பாதிக்கப்பட்டுறேன்ல, விளங்க. அப்ப பாதிப்புக்கு ஆளா இருக்கிற நான் சொல்றேன், நீ எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அளந்து கொடு, அள்ளி கொடுக்காதேங்கிறேன். திருப்பி திருப்பி வாய் வார்த்தையா ஓட்டு வரும்போது தேர்வு வரும்போது வன்னியர் ஓட்டுக்க 10.5ன்ட்டு போயிட்டீங்க. சட்ட வரைவு வந்திருக்கா? சட்டப்படி இதை செயலாக்கம் வருதா? 10.5 படையாச்சியை நான் பயன்படுத்துறேன்னா இல்ல இல்ல. அப்ப எல்லாமே ஏமாற்றா இருந்தா எப்படி? அப்ப சமூக நீதினு ஏன் பேசுறீங்க? ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு? உடனத்தவன் கர்நாடக மாநிலத்துக்கு இதே காங்கிரஸ் சீதாராமையா எடுக்கிறாரு இல்லையா? இதே அந்த தெலுங்கானால உங்க காங்கிரஸ் தானே முதலமைச்சர் தானே, அவர் எடுக்கிறாரா இல்லையா? நிதிஷ்குமார் உங்ககிட்ட கேட்டால மத்திய அரசு எடுக்கணும், அவனுக்கு மத்திய அரசு இல்லது. எதையாவது கடத்தி கடத்தி விடுறது சொல்லிட்டு மாநில உரிமை இங்க பேசிக்கிறது, சிபிஐ விசாரணை கேட்டுக்கிறது. அப்ப ஓம் போலீஸ் என்ன? ஓம் போலீஸ் என்ன? ஓம் போலீஸ் சரியில்லைப்ப. அப்ப உங்ககிட்ட இருக்க போலீஸே சரியில்லை, அப்ப நீங்க பதவி விலகணும். என் போலீஸ் சரியில்லைங்க, என் நிர்வாகம் சரியில்லைன்னு அப்படித்தானே தோல்வியை ஒத்துக்கிறீங்க. இப்போ என் காவல்துறைக்கு என்ன குறை? என்ன குறை? எதுக்கு சிபிஐ விசாரணை கேட்கிறீங்க? எல்லாம் வர்றோம்ல சிபிஐ விசாரணை எப்படி இருக்கு? சிபிஐ அதிகாரிகளுக்கு 4 நாள் மூளை இருக்கா எப்படி?
ஆனா இப்ப இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம்.